பெண் வந்து தன்னிச்சையா வந்து சொந்தமா யோசிக்க ஆரம்பிச்சா அப்புறம் குடும்ப அமைப்பு என்ன ஆகுறது?
இப்போ இதே தவற ஆண் செய்யும் போது அந்த குடும்ப கௌரவம் பாதிக்கப்படலையா?
நடுவுல வந்து தேவையில்லாம இவங்க வந்து பெண்கள் எல்லாம் வந்து படிக்க வச்சு வேலைக்கு அனுப்பி அவங்கள யோசிக்க வச்சா கொலை தானே பண்ணுவாங்க.
தப்பு ரைட்டுன்னு யோசிக்கிற டைமே இல்லை. சுத்தி இருக்கிற எல்லாருமே இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க அவங்கள.
இந்த மாதிரி கேட்டகரி வரும்போதெல்லாம் உங்க குடும்ப கௌரவம் பாதிக்குது, அந்த பெண்ணை வந்து நீங்க கொலை பண்றீங்கல்ல.
ஆணுடைய பிறப்புறுப்புல வைக்கல, பெண்ணினுடைய பிறப்புறுப்புல தான் வந்து இந்த கௌரவத்தை வச்சிருக்காங்க.
அவங்க பொண்ணை கொன்றிருக்க ஃபேமிலியை வந்து இப்போ சிட்டியில வாழ்ந்துருந்தான்னு வைங்களேன்,
இயல்பா நடக்கிற விஷயங்கள். அப்போ பெண்ன்றவ காட்சி பொருளா தானே ஆகுறா.
கிராமங்கள்ல அந்த இது ஒண்ணு வந்து இப்ப வரைக்குமே இல்ல.
யார் பொண்ணு கேட்டு வர முடியும்? மற்ற ஜாதியினர் மற்ற மதத்தினர் எதனா பொண்ணு கேட்டு வர முடியுமா? முடியாது.
புக்ல எழுதியிருக்கு, ஃபர்ஸ்ட் பேஜ்ல எழுதியிருக்காங்க.
ஸ்கூல்ல போயிட்டு எனக்கு ஒரு கண்டிஷன் உங்களுக்கு ஒரு கண்டிஷன் போட்டா அது சரி வராது.
ஒரு ஓட்டு அரசியலுக்காக அந்த ஜாதியை தூக்கி பிடிச்சனால இப்ப பாத்தீங்கன்னா
அந்த கடவுள் வந்து ஆணுக்கு எப்படி மூளையை படைச்சாரோ அதே மாதிரி பெண்ணுக்கு ஏன் படைச்சாரு? அப்ப அந்த இடத்துல உங்க குடும்ப கௌரவம் பாதிக்கப்படலையா? Hello viewers, welcome all. இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹானர் கில்லிங். ஏன் இந்த ஹானர் கில்லிங் நடக்குது, இதுக்கான காரணம் என்ன, இதுக்கான நோக்கம் என்ன, இந்த ஹானர் கில்லிங்னால பண்றதுனால என்ன சொல்ல வர்றாங்க, அந்த ஹானர் கில்லிங் பண்றவங்க எல்லாம் வந்துட்டு அவங்க என்ன சாதிக்க நினைக்கிறாங்க, இதுக்கு என்னென்ன காரணங்களை அவங்க முன்னிலைப்படுத்துறாங்க அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு வந்து நம்ம ஃபுல்லாவே வந்து கலந்துரையாட போறோம். நான் திவ்யா, என் கூட வந்து ரமேஷ் சார் இருக்காங்க அண்ட் மாதவராஜ் சார் இருக்காங்க. சார், நீங்க உங்களோட கருத்து என்ன சார்? இப்ப கௌரவ கொலை, ஆணவ கொலை அப்படின்றதுல உங்களோட கருத்து என்ன?
அது வந்து நான் நியூஸ் பேப்பர்ல தான் மேக்ஸிமம் படிச்சு தெரிஞ்சிருக்கேன். ஆனா மேக்ஸிமம் இதுல மெயின் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஜாதி பெருமை தான் இருக்கு. ஆக்சுவலா அவங்க ஜாதி பெருமை வந்துட்டு என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு சில பேர் வந்துட்டு அவங்கள ஆண்ட சமூகமாவே நம்புறாங்க. அவங்க அந்த நம்பிக்கையில இருக்கும் போதுல அவங்களுக்கு வந்துட்டு இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் அவங்க ஃபேமிலியோட அசோசியேட் ஆனா அவங்க கௌரவத்துக்கு ப்ராப்ளம் வரும்ன்ட்டு அவங்க ஒரு கற்பனையிலே வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இப்போ நீங்க அவங்க நிலைமையை பார்த்தீங்கன்னா, முன்னாடி அவங்க எதை கோட் பண்ணுவாங்கன்னா அவங்க மூதாதையர் வந்து ஆண்டாருன்பாங்க. பட் இவங்க நிலை இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான நிலைமையில தான் இருப்பாங்க பெரும்பான்மையான மக்கள். பட் ஆனால் சின்ன வயசுல இருந்து அவங்களுக்கு ஒரு ப்ரைடு வந்துட்டு ஒரு ஆர்டிஃபிஷியலாக அவங்களே வந்து குரூம் ஆகி வந்துக்கிட்டே இருக்காங்க. உங்களுக்கு வீரம் இருக்கு, பட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்களாம் வீரம் இருக்கா, அவங்க தாத்தா கொள்ளு தாத்தா மாதிரி வாழ்ந்தாரான்னா அந்த இதுவே இருக்காது. பட் இவங்க செயற்கையாக வந்து இவங்களுக்கு வந்து ஒரு கற்பிதம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உனக்கு வீரம் இருக்கு, உனக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கு, ஒரு ஒரு பபுள்குள்ள அவங்கள கிரியேட் பண்ணி வச்சிருவாங்க. அவங்களுக்கு வெளி உலக தொடர்பு பெருசா இருக்காது அந்த கிராமத்துல இருக்கிறவங்க உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி மக்கள் வந்து ஈஸியா இதுக்கு வந்து ப்ரே ஆயிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதே ஃபேமிலி இப்போ ஆணவ படுகொலை அவங்க பொண்ணை கொன்றிருக்க ஃபேமிலியை வந்து இப்போ சிட்டியில் வாழ்ந்துருந்தான்னு வைங்களேன், அவங்களுக்கு வந்து இயல்பா முடிவு எடுத்திருப்பாங்க. சரி பொண்ணு போயிடுச்சு, நமக்கு அப்செட் ஆனாலும் சரி ஒரு டைம் கொடுத்து அதுக்கப்புறம் அந்த ப்ராப்ளம் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் இதே கிராமம் அங்கே மாதிரி ஒரு க்ளோஸ் சர்க்கிளில் இருக்கும் போதுல அவங்களுக்கு அந்த மாப் மென்டாலிட்டியில மாட்டிடுறாங்க.
தப்பு ரைட்டுன்னு யோசிக்கிற டைமே இல்லை. சுற்றி இருக்கிற எல்லாருமே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க அவங்கள. நமக்கு ஒரு பெருமை இருக்குது. அந்த அம்மா அப்பாவுக்கு கண்டிப்பாக நேச்சுரலாக வந்து இன்ஸ்டிங்க்ட் வராது அவங்களுடைய குழந்தைகளை கொல்றதுக்கோ ஏதோ வந்துட்டு. பட் ஆனால் இப்போ என்ன ப்ரெஷர் ஆகுதுன்னா, அவங்க சுற்றி இருக்கிறவங்க ஃபுல்லாக அவங்கள நமக்குன்னு ஒரு பெருமை இருக்குன்ட்டு ஒரு எமோஷனில் தள்ளி அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி தான் மேக்ஸிமம் அந்த மாதிரி கேசஸ் வருது. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் அவங்க தன்னை அறியாமே அந்த பொண்ணை கொன்றுறாங்க. பட் லேட்டர் மேக்ஸிமம் பேரண்ட்டை அதை ரெக்ரெட் பண்ண தான் செய்வாங்க. ஸோ இது வந்து என்னன்னா, சின்ன வயசுலேருந்து அந்த கல்வி முறையில் அந்த ஜாதி இதெல்லாம் தப்புன்னு சொல்லாமல் புக்கில் எழுதியிருக்கு, ஃபர்ஸ்ட் பேஜில் எழுதியிருக்காங்க ஜாதி தப்புன்னு சொல்லி. பட் அது வந்து இம்ப்ளிமெண்டேஷனில் இல்லாமல் எல்லா அரசாங்கமும் ஒரு ஓட்டு அரசியலுக்காக அந்த ஜாதியை தூக்கி பிடிச்சனால இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஜாதி பெருமையிலே எல்லாம் வளர்ந்துட்டு வராங்க. அதில் ஆக்சுவலாக யாருக்கும் பெனிஃபிட் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா யாருக்குமே பெனிஃபிட் இருக்காது. அந்த ஃபேமிலியும் கஷ்டப்படும், அவங்க பிள்ளைங்களும் கஷ்டப்படுவாங்க. ஸோ இது வந்து அந்த ப்ராப்பர் கல்வி வந்து அங்கே சென்றடையில அரசாங்கம் சரியாக செயல்படலை. அந்த கிராமத்துலலாம் அவங்கள இன்னும் அந்த பின்தங்கிய நிலையிலேயே வச்சிருந்து அந்த ஓட்டரசியலுக்கு அவங்கள முன்னேறாம பார்த்துக்கிறது ஒரு காரணமாக இருக்கலான்ட்டு தோணும்.
இப்போ நீங்க வந்து சொன்னீங்க இல்லையா, இப்ப கல்வி வந்து இதுல ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. ஒரு அவேர்னஸ் இல்லாம இருக்காங்க கிராமத்துல இருக்கவங்க.
ஆமாம்
அவங்கள வந்துட்டு சுயமா யோசிக்க விடாதது ஒரு மனநிலை வந்துட்டு அவங்களோட மனநிலையை உடைச்சு அதை வந்து அவங்க யூஸ் பண்ணி கொலை செய்ய வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம், அவங்க அறியாமையை தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறோம்.
இப்ப சிட்டில நடக்கவே இல்லைன்னு நீங்க சொல்றீங்களா? இப்ப சார் வந்து ஒரு இது சொன்னாங்க, அமெரிக்காலயும் நடக்குது. நம்மளை பொறுத்தளவு உலகத்திலேயே ரொம்ப எஜுகேட்டடான ஒரு கண்ட்ரி வந்துட்டு அமெரிக்கா. நம்மளோட ஆரம்ப பிறந்ததுல இருந்து நமக்கு இப்போ வரைக்குமே நம்மளுக்கு வந்து தெரிஞ்ச ஒரு நல்ல ஒரு, பட் அங்கேயும் இருக்குது யூரோப்பியன் கண்ட்ரிஸ். யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல இருக்க இல்லாத நாலேஜ் வந்து இல்லை அவ்வளோ பெரிய இது. ஸோ
ஆனால் சிட்டியில் வந்து என்னென்னா மேடம், ஆக்சுவலாக அவங்க பேரண்ட்ஸுக்கு அந்த ஒரு தப்பான எண்ணம் இருந்தாலும் சரி, அதுக்கு வந்து செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் இருக்கும். ஒரு போலீஸ், ஒரு அந்த பொண்ணுங்க வந்து தப்பிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும்.
ஓகே சார், இப்ப
ஒரு அமைப்போ இல்லை ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டோ ரீச் அவுட் பண்ணுறதுக்கு நிறைய ஃபெசிலிட்டி இருக்கும். இதே நீங்கள் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா, நானே என் ஃப்ரெண்டு சவுத் ரொம்ப ரிமோட் வில்லேஜ்லலாம் கேள்விப்பட்டிருக்கேன். 30 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்த மாதிரி அவங்க பொண்ணுங்க வந்துட்டு வேற ஜாதி பசங்களை லவ் பண்ணிட்டா ஆக்சுவலாக நைட் தூங்கும் போதுல ஏதோ காதுலலாம் பாய்சன்லாம் இது பண்ணி அவங்க காலையில் பார்த்தா தவறிடுவாங்க. என் ஃப்ரெண்டு சொன்ன நிறைய அக்காவை நான் பார்த்துருக்கேன், காலையில் நைட்டு சண்டை நடந்திருக்கும், காலையில் இருக்க மாட்டாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ரெக்கார்ட்லேயே வராது. பட் இதே சிட்டியில் இருந்தால் அந்த பேரண்ட்ஸுக்கு அந்த மனநிலை இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒரு ஃபியர் இருக்கும். ஒரு சிஸ்டம் வந்து ஒரு நிறைய மக்கள் நல அமைப்புகளோ, இப்போ ரூரலில் பார்த்தீங்கன்னா அந்த சப்போர்ட் சிஸ்டம் அந்த பாதிக்கப்படுற ஆணுக்கோ பெண்ணுக்கோ மேக்சிமம் கிடைக்கிறது இல்லை.
கிடைக்கும்.
அங்கே வந்துட்டு தைரியமாக அவங்களால பண்ற மனநிலை இருக்கு. பட் சிட்டியில் இவங்களுக்கு அந்த மனநல பேரண்ட்ஸுக்கு ஒரு சில பேர் அந்த தப்பான எண்ணங்கள் இருந்தாலும் சரி, அதை கண்ட்ரோல் பண்றதுக்குன்ட்டு ஒரு சில சிஸ்டம் இருக்கு. ஒரு சின்ன பயம் ஏற்படுத்துறது.
இல்ல இல்ல, இது நான் அக்ரி பண்ணிக்கிறேன். இப்போ நீங்க சொன்ன மாதிரி இப்போ வீட்டுல ஒரு சண்டை நடக்குதுன்னா நம்ம இருக்கிற ஒரு சிட்டியில வந்துட்டு இப்போ இந்த அப்பார்ட்மெண்ட் கல்ச்சர்லாம் அதிகமா இருக்குது. பக்கத்து வீட்டுல என்ன நடந்தாலும் கண்டுக்க மாட்டாங்க சென்னையில சிட்டிஸ்ல அப்படின்ற ஒரு இது இருந்தாலுமே, பக்கத்துல பெருசா சண்டை நடக்குதுன்னா போய் என்னன்னு கேட்கிற தைரியம் இல்லைனாலும் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ற தைரியம் இருக்கு நிறைய பேருக்கு, மோஸ்ட்லி இருக்குது.
ம். ஆமாம். ஆ.
ஓகே, அதனால வந்துட்டு டக்குன்னு ஒரு இன்ஃபார்ம் அந்த பயமாவது இருக்கும். இப்போ ஒரு கொலை, நம்ம ஒரு கொலையை பண்ணிட்டோம்னா நம்ம ஜெயிலுக்கு போயிடுவோம், அது ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்றது இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி கிராமங்கள்ல அந்த இது ஒண்ணு வந்து இப்ப வரைக்குமே இல்லை. ஏன்னா இருக்கிறது எல்லாருமே பாத்தீங்கன்னா சொந்தக்காரவங்க, இருக்கவங்க எல்லாருமே சொந்தக்காரவங்களா இருப்பாங்க.
ஆமாம்மா. இன்னும் பார்த்தீங்கன்னா அவங்க பிரச்சனையை தீர்த்துக்கிறதே அந்த பஞ்சாயத்து இதை வச்சு அவங்க போலீஸ் அந்த லா கவர்மெண்ட்டுடைய லா அண்ட் ஆர்டர் அந்த டிபார்ட்மெண்ட்டே அவங்களுக்கு அக்சசபிலிட்டியும் இல்லை.
ஒரே கேஸ்ட் பீப்புள்ஸா கட்ட பஞ்சாயத்து இது. அவங்களுக்கு அக்சசிபிலிட்டி இருக்கும். ஸோ
அதுக்கப்புறம் மேக்சிமம் அதை வந்து அவாய்டும் பண்றாங்க. அவங்க பஞ்சாயத்தையே நம்பி இருக்காங்க.
உம்
அந்த பஞ்சாயத்து தலைவர் யார் இருக்காருன்னா அந்த ஜாதியை சார்ந்தவர்களாக தான் இருக்காங்க.
உம்
அவங்களுக்கு நார்மலாகவே வந்து ஒரு ஒரு என்ன சமமா இருக்க சமூகத்தை வந்து அவங்க கற்பனை பண்றதே இல்லை. அவங்களுக்கு எப்பயுமே வந்து அவங்க ஜாதி தான் பெருசு, அதை தவிர்த்து மீதி எல்லாமே அழிக்கப்பட வேண்டியவைங்கிற மாதிரி ஒரு
அந்த மாதிரியான ஒரு இது. அதே மாதிரிதான் இப்ப எனக்கு என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்ல பாத்தீங்கன்னா, இப்ப என்னோட ஊர் பக்கமும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நிறைய நடக்கும். நீங்க சொன்ன இதே தான். ஒரு சின்ன டவுன், அதை சுத்தி ஒரு 30-40 வில்லேஜஸ், அதுல மோஸ்ட் ஆஃப் the இது வந்து டாமினன்ட் கம்யூனிட்டி இருக்கும், கேஸ்ட் இருக்கும். ஸோ அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா லவ் மேரேஜை வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க அவ்வளோ ஈஸியாக. இன்னைக்கு வரைக்குமே அவ்வளோ ஈஸியாக அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ அதனால ஆணவ கொலை நடக்கும். நீங்க சொன்ன மாதிரி பிள்ளைங்க படிக்க போறதுல வந்து அவங்க விருப்பப்பட்ட படிப்பை சூஸ் பண்ண வந்துட்டு ஆணவ கொலை நடக்குது. வேலை பார்க்கணும், சரி நீ படிக்கிறது கூட படிச்சுக்கோ, வேலைக்கு போகக்கூடாது நீ, வேலைக்கு போனா இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணக்கூடாது நீ, இதுக்கெல்லாம் ஆணவ கொலை நடக்குது.
ம். சரி.
இது எல்லாமே வந்து கௌரவ கொலை. சார் சொன்ன மாதிரி கௌரவம்ன்ற வார்த்தை தான் கரெக்டான வார்த்தை அதுக்கு அவங்க யூஸ் பண்றது. அந்த இது வந்துட்டு நிறைய நடக்குது. இந்த கௌரவம் அப்படின்றது பார்க்கும்போது இப்ப ஒரு பெண் மேல மட்டும் ஏன் வைக்கிறீங்க? குடும்பம்னு வந்தா ஆண் பெண், அம்மா அப்பா, மாமியார் மாமனார், தாத்தா பாட்டி, தங்கச்சி பையன் பொண்ணுன்னு எல்லாம் சேர்ந்ததுதான் குடும்பம். அப்ப அந்த குடும்பத்தோட கௌரவம் அப்படின்னு நீங்க பார்க்கும்போது இந்த கௌரவத்தை வந்து டேக் ஓவர் பண்ணிட்டு போற ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாருக்கும் இருக்குது. ஸோ சொன்ன மாதிரி ஒரு விதியோ ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனோ நீங்க போடுறீங்கன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி போடணும். ஒரு ஸ்கூல் போறோம், ஒரு ஸ்கூல்ல போயிட்டு எனக்கு ஒரு கண்டிஷன் உங்களுக்கு ஒரு கண்டிஷன் போட்டா அது சரி வராது, அதுல எந்த யூஸுமே கிடையாது. அது மாதிரிதான் குடும்பம். அப்ப நீங்க குடும்பத்துக்குள்ள வந்துட்டு எனக்கு ஒரு கண்டிஷன், பையனுக்கு ஒரு கண்டிஷன், பொண்ணுக்கு ஒரு கண்டிஷன், வயசுல மூத்தவங்களுக்கு ஒரு கண்டிஷன், இளையவங்களுக்கு ஒரு கண்டிஷன் போட்டா ஒரு ஸ்டேஜ்ல பஸ்ட் அவுட் ஆகி அதை மீற தான் தோணும்.
என்னோட வாழ்க்கையை நான் வாழ்றதுக்கு நான் மீறன்னு தான் தோணும். அது வந்து அது சரியான விதத்துலயும் போகலாம், அது தவறான விதத்துலயும் போகலாம். பட் நீங்க ஒரு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள, அதுவும் ஒரு பர்டிகுலர் ஜெண்டரையோ இல்ல ஒரு பர்டிகுலர் பீப்புளையோ ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரும்போது எத்தனை நாளைக்கு அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்க முடியும்? எத்தனை ஜென்ரேஷனா அவங்க இருப்பாங்க? ஏதோ ஒரு ஜென்ரேஷன்ல அவங்க வெளியில வரத்தான் நினைப்பாங்க. ஏதோ ஒரு இடத்துல வந்துட்டு அவங்க வெளில வரதான் வைப்பாங்க. தன்னோட திறமையை நிரூபிக்கவோ தன்னோட வாழ்க்கையை நிர்ணயிக்கவோ வந்துட்டு வெளில வரதான் பார்ப்பாங்க. ஸோ அந்த கட்டுப்பாடுன்னு ஒண்ணு நம்ம போடும் போது அதை வந்து ஈக்குவலா போடுறோம். அந்த கட்டுப்பாடுகள்ன்றது நம்ம விதிக்கிறது. ஸோ சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அதை வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அதை கொஞ்சம் மாத்தி அமைக்கிறதுக்கான ஒரு வழிமுறை இருந்தா இந்த மாதிரியான உங்க பேச்சை மீறி அவங்க போக மாட்டாங்க. அவங்க சொல்றதை நீங்க இப்ப நான் எனக்கு வந்து நான் ஒரு பையன் லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லி என் வீட்டுல போய் சொல்றேன்னா, சரி ஓகே, என்ன காரணத்துக்காக உனக்கு அவனை பிடிச்சிருக்கு, அவனால உன்னை நீனும் அவனை சேர்ந்து வாழ முடியுமா, அந்த ரெஸ்பெக்ட்லாம் பாருங்க. இதெல்லாம் பார்த்து பேசி ஒருவேளை அந்த பொண்ணு தப்பான ஒரு பையனை சூஸ் பண்ணியிருந்தா அந்த ரீசனை ஒழுங்கா சொன்னீங்கன்னா அந்த பொண்ணு கேட்ட போறா. அதுக்கு நீங்க எடுத்து வைக்கிற காரணங்கள் நீங்க சொன்ன மாதிரி ஜாதி, மதம், அவங்க நம்மளோட வசதி கம்மி, இதெல்லாம் எடுத்து வைக்கும் போது அக்செப்ட் பண்ணிக்க முடியாது அந்த பொண்ணால. ஒரு ஒரு பொண்ணோ பையனோ லவ் பண்றாங்கன்னா அந்த இடத்துல அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. இது ஒண்ணு. இன்னொன்னு, ஒரு பெண் மட்டும்தான் அந்த கௌரவத்துக்கான ஒரு ஒரு அடையாளம் அப்படின்றது வந்துட்டு ஏத்துக்க முடியாத ஒண்ணா இருக்குது என்னைய பொறுத்தளவு. எப்படி பாத்தீங்கன்னா, இப்ப என்னோட ஒரு எங்க ஊர்ல இருந்த ஒருத்தர், அவர் வந்து ஊருக்குள்ள நல்ல பேரு, வெளில சொன்னா தெரியிற அளவுக்கு ஒரு கட்சியிலையும் வந்துட்டு ஒரு ஒரு மெம்பரா இருக்காரு. அவங்க வீட்லயும் அவர் கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு ஒரு பையன், அவங்க பசங்களும் கல்யாணம் ஆகி குழந்தையெல்லாம் இருக்கு. கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு வந்து மனைவியை தவிர இன்னும் எக்கச்சக்க ரிலேஷன்ஷிப்ஸ் இருக்கு அவருக்கு. அது ஊர்ல இருக்க அத்தனை பேருக்கும் தெரியும். வெளில பார்த்தோன்னு வாங்கண்ணே அப்படி சொல்லுவாங்க. அவரும் நல்லா வெள்ளை வெட்டி கட்டிட்டு வருவாரு. அண்ணே நல்லா இருக்கீங்களா, வாங்கண்ணே அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிடுவாங்க, இது பண்ணுவாங்க. இப்படி கிராஸ் ஆகி போனோடனே என்ன பேசுவாங்க, அவன் கிடக்குறான், அவன் வந்துட்டு ஒரு பொண்டாட்டியா வச்சிருக்கியான், இவெல்லாம் வந்து நமக்கு அவங்க வந்து கட்ட பஞ்சாயத்து பேசுறதுக்கெல்லாம் அவங்க போவாங்க, குடும்ப பிரச்சனைகள் இதெல்லாம் பேசுறதுக்கெல்லாம் போவாங்க. இப்ப நீ எந்திரிச்சு போனோன்னு உன்னை என்ன சொல்லுவாங்க? அப்ப அந்த இடத்துல உங்க குடும்ப கௌரவம் பாதிக்கப்படலையா? இதுவே ஒரு பெண் வந்துட்டு ஒருத்தனை லவ் பண்ணிட்டாலோ, இல்ல எனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலன்னு ஒரு டிவோர்ஸ்க்கு நான் ஒரு முடிவெடுக்கிறாங்க, இல்ல இப்ப கல்யாணம் வேணாம்னு நினைக்கிறாங்க, இல்ல இதே ஒரு பெண் வந்துட்டு ஒரு இன்னொரு ஒரு ஆணோட ஒரு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தொடர்பு கொண்டு, அது சரின்னு நான் சொல்ல வரல. அப்பெல்லாம் உங்க குடும்ப கௌரவம் பாதிக்குது. இந்த மாதிரி கேட்டகரி வரும்போதெல்லாம் உங்க குடும்ப கௌரவம் பாதிக்குது, அந்த பெண்ணை வந்து நீங்க கொலை பண்றீங்கல்ல. இப்ப இதே தவற ஆண் செய்யும் போது அந்த குடும்ப கௌரவம் பாதிக்கப்படலையா?
அதாவது குடும்ப அமைப்பினுடைய அடிப்படையே வந்து என்ன சொல்லுது, நம்ம வேதங்கள்ல என்ன சொல்லுது, ரிக்வேதம் என்ன சொல்லுதுன்னா, பெண் வந்து ஒரு விளைநிலம்னு சொல்லுது. அதாவது பெண்ணுன்றவங்க வந்து she is a property. அதாவது என்னன்னா ஒரு ஆணனுடைய ப்ராப்பர்ட்டி. அப்படிதான் வந்து பெண்ணை வந்து குடும்ப அமைப்பு வந்து நடத்திட்டு வர்றது. ஸோ அந்த ப்ராப்பர்ட்டி வந்து தன்னிச்சையா வந்து செயல்படும் அப்படின்றது வந்து ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம் இல்ல. அது வந்து அதாவது என்னுடைய சொத்து, அந்த சொத்து வந்து தன்னிச்சையா எப்படி வந்து முடிவெடுக்க முடியும்? ஒரு குடும்ப தலைவர் இருக்காரு, குடும்ப தலைவரை வந்து மீறி மனைவியோ மகளோ வந்து முடிவெடுக்கவே முடியாது. அது அந்த தாட் ப்ராசஸ்க்குள்ளேயே அவங்க போக மாட்டாங்க உள்ள. அப்போ அதுவும் இல்லாம வந்து நம்ம குடும்ப அமைப்புல எங்க அந்த கௌரவத்தை வச்சிருக்காங்கன்னா, ஆணுடைய பிறப்புறுப்புல வைக்கல, பெண்ணினுடைய பிறப்புறுப்புல தான் வந்து இந்த கௌரவத்தை வச்சிருக்காங்க. அதுக்காக தானே மஞ்சள் நீராட்டு விழான்னு சொல்லிட்டு பண்றாங்க. ஆண்களுக்கான மஞ்சள் நீராட்டு விழா எப்பயோ பண்ணியிருக்காங்க. ஆனா இப்போ சமீபத்துல சில நூற்றாண்டுகளா வந்து நம்ம பார்க்கும்போது அதெல்லாம் நடக்கிறது இல்லையா? ஏன் பெண்ணுக்கு மட்டும் வந்து மஞ்சள் நீராட்டு விழான்றதை வந்து நடத்துறாங்க? அது ஒரு கௌரவமா, என் பெண்ணு வந்து வயசுக்கு வந்திருக்கா, அவ வந்து திருமணத்துக்கு தயாராயிருக்கா அப்படின்றத வந்து அவங்க சொந்தக்காரர்கள் மத்தியில, அவங்க ஜாதிகாரர்கள் மத்தியில தெரிவிக்கிறதுக்கான ஒரு விழா இது. இது ஒரு விழாவா? இது ஒரு இயல்பா நடக்கிற விஷயம். இயல்பா நடக்கிற விஷயத்துக்கு வந்து இன்றைய அளவுலையும் 2024 கூட வந்து மஞ்சள் நீராட்டு விழா நடந்துன்னு இருக்கு. அது எவ்வளவு பெரிய ஒரு பைத்தியக்காரத்தனம், இயல்பா நடக்கிற விஷயங்கள். அப்போ பெண்ணுன்றவ காட்சி பொருளா தானே ஆகிறா இல்ல? சோ அவ வந்து விளை நிலம் பயிர் செய்யறதுக்கு தயாராயிடுச்சு அப்படின்றத குறிக்கிறது இல்லையா? சோ அப்போ அவங்க பொண்ணு கேட்டு வருவாங்க. யார் பொண்ணு கேட்டு வர முடியும்? மற்ற ஜாதியினர், மற்ற மதத்தினர் எதனா பொண்ணு கேட்டு வர முடியுமா? முடியாது. ஸோ அப்போ நெக்ஸ்ட் கல்யாணம், கல்யாணம் போது அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் குழந்தை. ஸோ இதுதான் வந்து கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. இதுதான் வந்து குடும்ப அமைப்பு. இதுதான் ஆண்டாண்டு காலமா கண்டினியூ ஆயிட்டு இருக்கிறது. நடுவுல வந்து தேவையில்லாம இவங்க வந்து பெண்கள் எல்லாம் வந்து படிக்க வச்சு வேலைக்கு அனுப்பி அவங்கள யோசிக்க வச்சா கொலை தானே பண்ணுவாங்க. அப்போ குடும்பத்துக்குள்ள என்ன கட்டுப்பாடு இருக்கு? குடும்பத்துல கட்டுப்பாடே கிடையாது. பெண் வந்து தன்னிச்சையா வந்து சொந்தமா யோசிக்க ஆரம்பிச்சா அப்புறம் குடும்ப அமைப்பு என்ன ஆகுறது இல்ல? எப்படி அதை வந்து ஏத்துக்க முடியும்?
சரி சார், இப்ப எல்லாரும் வந்துட்டு மதம்னு ஒண்ணு பின்பற்றோம், ஆன்மீகம்னு ஒண்ணு இது பண்றோம், கடவுள்னு ஒருத்தரை வந்து கும்பிடுறோம். அந்த கடவுள் வந்து ஆணுக்கு எப்படி மூளையை படைச்சாரோ அதே மாதிரி பெண்ணுக்கு ஏன் படைச்சாரு? இல்ல அப்ப சிந்திக்கிறதுக்கு ஒண்ணு கொடுத்துட்டாருல்ல எங்களுக்கும், அப்ப நாங்களும் சிந்திப்போம் இல்லையா?
இல்ல, நீங்க சொல்ற அந்த மதமே எடுத்துக்கோங்க. எல்லா மதத்தை தோற்றுவிச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா ஆண்களா தான் இருப்பாங்க. அவங்க தோற்றுவிச்சு அதை டிசைன் பண்ணி அந்த சொசைட்டியை இது பண்ண போதுலேயே அவங்களுக்கு ஃபேவரபுளா இருக்கிற மாதிரி தான் எல்லாத்தையுமே செட் பண்ணுவாங்க. எப்போ அது அகெயின்ஸ்டா போகுதோ அப்பெல்லாம் வந்துட்டு இவங்க அதுக்கேற்ற மாதிரி மதத்தை கோட்பாடெல்லாம் மாத்திக்கிட்டே இருப்பாங்க. ஒன்றும் இல்லை, இந்த தேவதாசி முறையெல்லாம் ஒழிக்கிறதுக்கு தமிழ்நாடு சட்டசபையில் பேசும்போதுல அவங்க முத்து லட்சுமி அவங்க அந்த டாக்டர் வந்து அப்போ வந்து கேட்குறாங்க, ஃபார்வர்ட் கேஸ்ட்டு இவ்வளோ வருஷம் பின்தங்கிய அந்த சமூகத்தில் இருந்த பெண்களை வந்து நீங்கள் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி அந்த கோயிலெல்லாம் வச்சுருக்கீங்க. அவங்க சொல்கிறாங்க இது வந்து கடவுளுக்கு செய்ய வேண்டிய ஒரு தொண்டு, ஸோ இது வந்து கண்டினியூ பண்ணணுன்ட்டு டிபேட் பண்ணுறாங்க. எப்போ அவங்க வந்து அந்த ஆப்போசிட்டாக வந்து ஒரு வாதம் எடுத்து வைக்கிறாங்க, இனிமேல் வந்து உங்கள் காஸ்ட்டுல இருந்து லேடிஸை வந்து அந்த முறையில் வச்சுக்கோங்க, இவங்களை ரிலீஸ் பண்ணுங்கன்னு உடனே அபாலிஷ் பண்ணிடுறாங்க. என்னன்னா இது அவங்களுடைய வீட்டு பொண்ணுங்க.
இதுக்கு வந்து அவங்களோட இது.
ஸோ அங்கேயே வந்து அந்த ஜாதி பெருமை பாருங்களேன், அந்த ஃபார்வர்ட் கேஸ்ட்ல இருக்கவங்களுக்கு அவங்க வீட்டு பொண்ணுங்களோட அந்த பெருமை தான் முக்கியம். ஆனால் கீழே இருக்கவங்களுக்கு கடவுள் தொண்டுன்னு சொல்லி அவங்கள எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க ரொம்ப செஞ்சுரிஸாக. ஸோ எப்பயுமே அந்த மதம் ஜாதி எல்லாமே அந்த மென்னுக்கு அவங்களுக்கு ஃபேவரபுளாக தான் டிசைன் பண்ணி சொசைட்டி அப்படி தான் கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்பயுமே அந்த தந்தை வழி சமூகம் மென்னுக்கு ஃபேவரபுளாக தான் இருக்கும். ஒரு சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், அந்த மலைவாழ் மக்களில் தாய் வழி சமூகங்கள்லாம் ஒரு சில ட்ரைப்ஸ் எல்லாம் இருப்பாங்க. நான்லாம் என் ஃப்ரெண்டு இப்போ போன நிறுவனத்தில் வேலை செய்யும் போதுல கூட வேலை செஞ்ச ஒரு பொண்ணெல்லாம் ஹாசி ட்ரைபுன்னு சொல்லி இந்த மேகாலயாவில் இருக்கவங்க, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெண் வழி சமூகம், எல்லாமே வீட்டில் இருக்கிற பெண்கள் தான் முடிவு எடுப்பாங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான குற்றங்களே ரொம்ப கம்மி. ஏன்னா அவங்க எல்லாம் வந்து அரேஞ்ச் மேரேஜுங்கிற சிஸ்டமே கிடையாது. பெண்கள் அவங்களே வந்துட்டு எப்படி கல்யாணம் பண்ணணுன்ட்டு நினைக்கிறாங்களோ அவங்களே லைஃப் பார்ட்னர் செலக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ நம்ம ஊரில் அந்த அரேஞ்ச் மேரேஜ்லாம் கேட்கும் போதுலாம் அவங்களுக்கே ரொம்ப ஆக்வர்டாக ஃபீல் பண்ணுவாங்க. எப்படி இப்படி அன்நேச்சுரலாக அவங்களுக்கு எப்படின்னா இதுதான் நாடக காதலாக தெரியும். இப்போ அரேஞ்ச் மேரேஜ் தான் அவங்களுக்கு நாடக காதலாக தெரியும். அவங்க வந்து லவ் பண்ணுறத நேச்சுரல்னு வச்சிருப்பாங்க. இப்போ நம்ம வந்து ஆப்போசிட் ஒப்பீனியன்ல இருக்கு. ஏன்னா நம்மளாம் தந்தை வழி சமூகத்தில் வந்தோம், நேச்சுரலாக நடக்க வேண்டியதை ஆர்டிஃபிஷியலாக பண்ணிட்டு நேச்சுரலாக காதல் வருத நாடக காதல் இவங்க பிராண்ட் பண்ணி இது பண்ணிட்டு.